என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகை தர இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்ற பாத யாத்திரையை நடத்தி அந்த பாத யாத்திரையின் இறுதி நாள் இன்று கோவை மாவட்டத்தில் நடக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த பாத யாத்திரையின் இறுதி விழாவில் வந்துட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியானது. நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்ற அந்த மேடையில பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் அந்த மேடையில் நிறுத்தி ஒருமித்த குரலில் அவருடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பாஜக வந்துட்டு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு பாஜகவின் முயற்சியில் இதுவரையில் சிக்கி இருப்பவர் A C Shanmugam, John Pandian, G K Vasan இவர்கள் மட்டுமே பிஜேபியின் வலையில் விழுந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமாக எதிர்பார்க்கப்படுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளை பிஜேபி அவர்களுடைய கூட்டணியில் இழுப்பதற்கான வேலைகளை தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று நரேந்திர மோடி அவர்கள் மேடை ஏறுவதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இந்த இரண்டு கட்சிகளுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரையும் தேமுதிகவின் தலைவரையும் அந்த மேடையில் ஏற்றிவிட வேண்டும் என்று தமிழக பாஜக வந்துட்டு கடுமையான முயற்சிகளை செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே கூட்டணி, இப்பொழுது நான் மேற்கோள் காட்டிய இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் போட்டியிட்ட கூட்டணி. ஆனால் அந்த கூட்டணியை மீண்டும் கட்டமைக்க வேண்டும் என்று ஏற்கனவே இரண்டு வாரங்களுக்கு முன்பு அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு தகவல் சொன்னதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் அண்ணாமலை கூட்டணி வலுவாக அமைவதற்கான அத்தனை வாய்ப்புகள் இருந்தும் அதை நழுவ விட்டு விட்டார் அண்ணாமலை என்று அண்ணாமலையின் மீது கடுமையான கோபத்தில் அமித்ஷா இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. ஆகையாலேயே கடைசி நேரத்தில் கூட பாமகவையும் தேமுதிகவையும் எப்படியாவது பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியில் இணைத்து மேடை ஏற்றிவிட வேண்டும் என்று கடுமையான முயற்சிகள் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் கடைசி நேரம் வரையில் பாமகவையும் தேமுதிகவையும் இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. பாமக நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் நடத்தவில்லை, நாங்கள் கூட்டணி பற்றிய அறிவிப்பை இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ளாக நாங்கள் உங்களிடம் அறிவிக்கிறோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் செய்தியாளர் மத்தியில் பகிரங்கமா சொல்லிட்டார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் பாமகவுடன் இரவு முழுவதும் பேச்சுவார்த்தை நடத்தி கூட பாட்டாளி மக்கள் கட்சி பணியவில்லை என்று சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏழு மக்களவை, ஒரு மாநிலங்களவை, ஒரு மத்திய அமைச்சர் கொடுப்பதாக பாரதிய ஜனதா இரவு முழுவதும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு பேச்சுவார்த்தை நடத்திய பொழுதும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியின் கூட்டணியை நிராகரித்து விட்டதாகவே சொல்லப்படுகிறது. தேமுதிகவிற்கும் நான்கு நாடாளுமன்றம் ஒரு ராஜ்யசபா கொடுப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் தேமுதிகவிற்கு நான்கு நாடாளுமன்றம் ஒரு ராஜ்யசபா என்று சொல்லும் பொழுது தேமுதிக அந்த கூட்டணியை நெருங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே சொல்லப்பட்டது. ஆனால் அந்த கூட்டணியில் தேமுதிக இணையுமா அல்லது தேமுதிகவும் பாஜக கூட்டணியில் இருந்து நழுவி போகுமா என்பது இன்று இன்று நரேந்திர மோடி அவர்கள் மேடை ஏறுவதற்கு உள்ளாகத்தான் அந்த இறுதி முடிவு தெரிய வரும். தமிழக பாஜக நினைப்பது என்ன அப்படின்னா, நரேந்திர மோடி மேடையில் ஏறுவதற்கு முன்பாக கூட்டணி கட்சியின் தலைவர்களை அந்த மேடையில் அமர்த்தி விட வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர்கள் எண்ணுகிறார்களாம். அதற்காகத்தான் தமிழக பாஜக தலைவர்கள் தொடர்ந்து பாமகவையும் தேமுதிகவையும் தொடர்ந்து இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை எட்டப்படாத நிலையில் பாமக, தேமுதிக இரண்டு கட்சிகளுமே பாஜகவின் வலையில் சிக்காமல் நழுவி இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. இன்று நரேந்திர மோடி அவர்கள் மேடை ஏறும் பொழுது A C Shanmugam, G K Vasan, John Pandian போன்ற தலைவர்கள் மட்டுமே அந்த கூட்டணி தலைவர்களாக அந்த மேடையில் தோன்றுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அரசியல் களத்தை பொறுத்தவரையில் கடைசி நொடி பொழுதில் கூட எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். ஏனென்றால் இது அரசியல். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களை சி வி சண்முகம் அவர்கள் தொடர்ந்து இரண்டு மூன்று முறை தைலாபுர தோட்டம் சென்று நேரடியாகவே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியுடன் அதிமுக தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதிமுக கூட்டணியில் பாமக இணையுமா அல்லது பிஜேபி கூட்டணியில் பாமக இணையுமா அல்லது எந்த கூட்டணியும் வேண்டாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்கள் இலக்கு, ஆகையால் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தனியாகவே களம் காணப்போகிறோம் என்று தனியாகவே வேட்பாளர்களை பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிக்குமா? இப்படி பல கேள்விகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன் தொடர்ந்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை ஓரிரு வாரங்களில் முடிவு செய்யப்படும், அதன் பிறகு எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் என்று செய்தியாளர் சந்திப்பில் டாக்டர் அன்புமணி அவர்கள் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். ஆகையால பிஜேபியினுடைய கனவு பலிக்குமா, அதிமுகவினுடைய ஆசை நிறைவேறுமா, தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணிக்கு இசைவு கொடுக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இசைவு கொடுத்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருப்பதால பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றியை இந்த முறை கண்டிப்பாக ஈட்டும். அதற்கு மிக முக்கியமான காரணம் திமுக வன்னியர்களுக்கு செய்த அந்த மிகப்பெரிய துரோகம். அதிமுக வன்னியர்களுக்கு கொடுத்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை திமுக வாயில் போட்டுக் கொண்டதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது ஒன்று. அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் வன்னியர்கள் தொடர்ந்து இனி பாமகவிற்கு மட்டும்தான் எங்களின் ஆதரவு, எந்த ஒரு தருணத்திலும் இனி திமுகவிற்கு ஒருபோதும் நாங்கள் வாழ்நாள் முழுவதும் வாக்களிக்க மாட்டோம் என்று வன்னியர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலை இப்படியே நீடிக்குமேயானால் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியை இனி எந்த இயக்கமும் அவ்வளவு எளிதாக வென்றுவிட முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை தொகுதிகளில் போட்டியிட்டாலும் அத்தனை தொகுதிகளும் இந்த முறை கண்டிப்பாக அவர்கள் வெற்றி வாகை சூடியே தீர்வார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் திமுக வன்னியர்களுக்கு செய்த பெரிய வாழ்நாள் துரோகம் என்று சொல்லுவேன் நான். அந்த வாழ்நாள் துரோகத்தை திமுக வன்னியர் மக்களுக்கு செய்திருக்கிறது. ஆகையால வன்னியர் மக்கள் ஒட்டுமொத்தமாக இனி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தை அதிகாரத்திலிருந்து வெளியேற்றுவது ஒன்றே எங்கள் இலக்கு என்று வன்னியர்கள் எல்லாம் சபதம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால இனி பாமகவிற்கு முன் திமுக படுதோல்வியை சந்திக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் வெற்றியின் மீது வெறிகொண்டு களத்தில் நிற்கிறார்கள். அவர்களுக்கு முன் திமுகவின் பாட்சா இனி பலிக்கப் போவதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி உரிமை போரில் தொடர்ந்து மக்களின் பக்கம் நின்று கொண்டிருக்கிறது. அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் உள்ள ஒரு மிக பெரும்பான்மை சமூகத்தின் உரிமையை பறித்ததில் அந்த சமூகம் கொந்தளித்து போயிருக்கிறது. திமுக மண்ணை கவுவதற்கு இது ஒன்று போதாதா? கண்டிப்பாக இதுதான் களத்தில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கப் போகிறது. என்ன நடக்கப் போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பதை பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.